அப்ப ரோகிணி நட்சத்திரம் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே, ரோகிணி அப்படின்னு பாத்தீங்கன்னாலே நமக்கு வந்து சந்திரனுடைய காரம், சந்திரனுடைய நட்சத்திரம். அதாவது சந்திரனுடைய நட்சத்திரம். அதுவும் இல்லாம நம்மளுடைய கண்ணன் அப்படின்றவர் அவர் பிறந்த, அதாவது கிருஷ்ணர் பிறந்த ஒரு நட்சத்திரம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அப்ப இந்த நட்சத்திரத்துல இருக்கிறவர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் நம்மளை சுத்தி எப்பயுமே ஆட்கள் இருந்து கொண்டே இருப்பார்கள். ஓகே, அதெல்லாம் நம்ம வந்து நட்சத்திரத்துக்குள்ள போக வேண்டாம், நம்ம ஒரு எண்களுக்குள்ள நம்ம வந்து வந்துடலாம். அப்ப இந்த ரோகிணி நட்சத்திரம் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே எந்த எண்களை நம்ம வந்து பயன்படுத்தினா சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் 29 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து பயன்படுத்தலாம். 29 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து பயன்படுத்தும் போது அதற்கு தகுந்தாற்போல் நம்ம வந்து பரிகாரங்களாகவும் நம்ம வந்து எடுக்க வேண்டும். இப்போ பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன சார் பரிகாரம் புரியலை அப்படின்னு ரொம்ப பேர் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம ஒரு விஷயத்தை நம்ம வந்து ஆட்கொள்ள வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றை கொடுத்து தான் ஒன்றை நம்ம வந்து வாங்க வேண்டும். நம்ம அப்போ பரிகாரம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம செய்யும் போது தான் நமக்கு அந்த விஷயங்கள் அங்கே வந்து வசியமாகும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்ப இந்த ரோகிணி நட்சத்திரத்துல 29 அப்படின்ற நம்பரை நாம் எழுத ஆரம்பிக்கும் போது எந்தெந்த விஷயங்களை நம்ம வந்து செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், நம்ம வீட்டில் பக்கத்துல ஏதாவது கோமாதா அப்படின்னு நம்மளுடைய இருப்பாரு, பக்கத்துல கோமாதா பசு அப்படின்னு இருப்பாங்க. அப்ப கோமாதாவுக்கு நம்ம வந்து உணவளிக்க வேண்டும். கோமாதாவுக்கு நம்ம வந்து உணவளிக்கும் போது அது அருமையான ஒரு பலன்களை நமக்கு தரும். சார் நான் வந்து இதில் இருக்கிறேன் சார், வெளிநாட்டில் இருக்கிறேன் சார், வெளிநாட்டில் வெளியூரில் எனக்கு பசு மாட்டை பார்த்தே வெகு காலம் ஆயிடுச்சு அப்படின்னா ரொம்ப பேர் சொல்லுவாங்க. அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், பசு அப்படின்ற கோமாதாவை நீங்கள் வந்து ஒரு சின்ன ஒரு போட்டாவாக ஒரு சின்ன சிலையாக கூட நீங்கள் வந்து வீட்டில் வாங்கி வச்சு அவர்களை நீங்கள் வந்து பூஜை செய்து வரலாம். அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நீங்கள் வருடத்துக்கு ஒரு முறை நம்ம வந்து பக்கத்தில் ஏதாவது கோமாதா, அதாவது வீட்டில் வந்து நம்ம வந்து இந்த புண்ணியர்ச்சனை அப்படின்ற இது பண்ணும்போது கோமாதாவை கூப்பிட்டு வந்து வீட்டில் உள்ள மட்டும் வெளியே கொண்டு போய் அந்த பூஜையெல்லாம் செய்வாங்க. அந்த பூஜையில நீங்கள் வந்து கலந்துக்கலாம். நம்ம வந்து வசதிகள் இல்லை, நம்ம எதுக்கு தனியாக நம்ம வந்து செலவு பண்ணணும் சார், அதெல்லாம் நம்மளுக்கு முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கும் அந்த புண்ணியர்ச்சனை வீட்டுக்கு நீங்கள் வந்து காலகாலத்தில், அதாவது வெள்ளம், அதாவது 5:30 4:30 to 6க்குள்ளதான் அந்த புண்ணியர்ச்சனை பண்ண பால் காய்ச்சக்கூடிய அந்த வேலைகள். அந்த நேரத்தில் அந்த பசுமாடை கூட்டு வந்து அவங்க வந்து பூஜை செய்வாங்க. அந்த பூஜையில நீங்க கலந்துக்கிட்டீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக அது வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
அப்ப அந்த 29 அப்படின்ற நம்பரை நாம் எப்படி பயன்படுத்தும் போது அது பண வசியத்தை கொடுக்கும் அப்படின்ற விஷயத்தையும் நீங்க தெரிந்து கொள்ளலாம். சார், நான் வந்து அடிக்கடி நம்ம வந்து போகவும் முடியாது, நான் வீட்டில் வந்து சிலையா வாங்கி வச்சு பயன்படுத்தலாமா? தாராளமா வீட்டில் நீங்க வந்து வாங்கி வச்சு அதை பூஜை செய்து நீங்க வந்து தாராளமா பயன்படுத்தலாம். அப்ப வீட்டுக்கு பக்கத்துல உங்களுக்கு இருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் ஒரு வாழைப்பழத்தை கூட நீங்க வந்து கொண்டு போய் உணவாக நீங்க வந்து கொடுக்கலாம். அதாவது இந்த பசு மாடுக்கு நம்ம வந்து வாழைப்பழம், அதாவது அகத்தி கீரை கொடுக்கணும்னு ரொம்ப பேர் சொல்லிட்டு இருப்பாங்க. அகத்தி கீரை உங்களுடைய கர்மாவை தீர்க்கிறதுக்கு அது அமாவாசை காலகட்டங்கள்ல அது கொடுக்கக்கூடிய விஷயங்கள். இந்த 29 அந்த நட்சத்திரத்துல நின்று ஒரு கிரகம் திசையோ புத்தியோ நடத்தும் போது அந்த 29 அப்படின்ற நம்பரை நம்ம ஆக்டிவேட் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை நீங்க செய்யும் போது அந்த 29 அப்படின்ற நம்பர் அங்க வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்ப பசுமாட்டுக்கு நம்ம வந்து உணவளிக்கலாம். பசுமாட்டுக்கு நம்ம வந்து எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நம்ம வந்து செய்யலாம். வீட்டில் வந்து அந்த காலத்துல கழனி தண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம வடிக்கிற தண்ணியை வந்து கொண்டு போய் தனியாக ஒரு இதில் ஊற்றி வைப்பாங்க. அந்த ஊற்றி வைக்கக்கூடிய தண்ணியை வந்து அங்கே மாடு வைத்திருக்கக்கூடியவர்கள் எடுத்து கொண்டு போய் அவங்க வந்து அந்த இதை கொண்டு போய் ஊற்றுவாங்க. அந்த மாட்டுக்கு ஊற்றுவாங்க தொழுவத்தில். அந்த தொழுவத்தில் ஊற்றும் போது அந்த மாடு தான் அந்த தண்ணியை குடிக்கும் மெயினாக. அப்போ அது மாதிரியா கூட நம்ம செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். அப்போ நீங்கள் இன்னைக்கு எல்லாருமே குக்கரு அப்படின்ற விஷயத்துக்குள்ள எல்லாருமே போயிட்டா யாருமே வடிக்கிறது கிடையாது. அப்போ வடித்த தண்ணியை நம்ம வந்து கரெக்டாக நம்ம வந்து அதுக்கு செய்யணும். இப்போ நீங்கள் வடிக்கிற மாதிரி யாரா இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த வடித்த தண்ணியை கொண்டு போய் அந்த மாடுகளுக்கு நம்ம தினசரி கொடுக்கும்போது தினசரி நம்மளுக்கு அந்த நம்பர்கள் நம்மளுக்கு வேலை செய்யும். சரிங்களா? அப்போ இந்த 29 அப்படின்ற நம்பரை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அவசியம் நீங்கள் வந்து அந்த விஷயங்களை நீங்கள் தினசரி செஞ்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு பணம் அப்படின்ற ஒரு விஷயம் வசியமாகும். சரிங்களா? ஓகே, என்ன நம்பர்? 29. ரோஹிணி நட்சத்திரத்திற்கு 29. இந்த நம்பரை நீங்க வந்து எப்படி வேண்டுமென்றாலும் பயன்படுத்திக்கலாம். 29 பாஸ்வேர்டாக பயன்படுத்திக்கலாம். 29 அப்படின்ற நம்பரை நீங்க ஏதாவது கையில எழுதுறதுனாக்கும் இந்த இடத்துல நீங்க வந்து எழுதிக்கலாம். 29 அப்படின்ற நம்பரை நீங்க இந்த இடத்துல எழுதிக்கலாம். மருதாணி போடுற மாதிரி இருந்தாலும் இந்த இடத்துல நீங்க கோன் போட்டாலும் இந்த இடத்துல நீங்க அந்த விஷயங்களை செய்து கொள்ளலாம். ஒரு வாரம் 10 நாளைக்கு இருக்கும், அது அப்படியே மறைஞ்சிடும். அதுக்கப்புறம் நீங்க போடும்போது நீங்க அதை மாதிரி செய்யும்போது நன்றாக இருக்கும். இது நன்றாக நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும். எல்லாருமே செய்யலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் உங்களுக்கு திசையோ புத்தியோ அல்லது அந்தரமோ சூட்சமமோ இந்த காலகட்டங்கள்ல நீங்க செஞ்சாதான் அதற்கு உண்டான பலன்கள் உடனடியாக உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஓகே, அடுத்த அடுத்த நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க மிருகசீரிஷம். இந்த மிருகசீரிஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே செவ்வாயுடைய நட்சத்திரம். அப்ப செவ்வாயுடைய நட்சத்திரத்தை நம்ம எப்படி பயன்படுத்தும், அதுல திசையோ புத்தியோ அல்லது அந்தரமோ சூட்சமோ நின்று நம்மளுக்கு ஒரு விஷயத்தை குறிகாட்டுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த நபர் அந்த ஜாதகர் எந்த நம்பரை நம்ம வந்து பயன்படுத்தா சிறப்பாக இருக்கும். மிருகசீரிஷம். இப்ப மிருகசீரிஷம் அப்படின்ற நட்சத்திரத்தை நம்ம வந்து 04 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து பயன்படுத்த வேண்டும். 04 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து எப்படி பயன்படுத்தலாம்? அது இப்போ சொன்ன மாதிரி நீங்கள் வந்து ஒரு பாஸ்வேர்டு எண்களாகவும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். நான் சொல்லக்கூடியது இதை டபுளாக நீங்கள் வந்து செய்யும்போது தாராளமாக செய்து கொள்ளலாம். சரிங்களா? நான் எந்த நம்பரை வேண்டான்னு சொல்கிறேன்னா அந்த நம்பரை வந்து டபுளாக வந்து யூஸ் பண்ண வேண்டாம். சரிங்களா? இது எந்த காலகட்டங்கள் வரைக்கும் உங்களுக்கு வந்து பேசும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் வரைக்கும் தான் உங்களுக்கு வந்து பேசும். சரிங்களா? ஓகே. இந்த 04 அப்படின்ற நம்பரை நம்ம ஆக்டிவேட் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எந்த விஷயத்தை நம்ம செய்யும் போது நமக்கு ஆக்டிவேட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் பக்கத்தில் ஏதாவது உங்களுக்கு, அதாவது இப்போ திருச்செங்கோடு அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய அந்த மலையில் இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் அந்த ஆலயத்துக்கு நம்ம வந்து போயிட்டு வர முடியிறவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க தாராளமாக போயிட்டு வரலாம். நம்ம அங்கே அவ்வளவு தூரம் போக முடியாது சார், என்ன சார் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தாராளமாக உங்களை தேடி வரக்கூடியவர்களோ, ஏன்னாக்கும் இன்னைக்கு எல்லாருமே எல்லா இடத்துலையுமே திருநங்கைகள் அப்படின்றவங்க அதிகமாக இருக்கிறார்கள். அப்ப அந்த திருநங்கைகள்கிட்ட நீங்க வந்து பணம் கொடுக்க வேண்டும், அதாவது ஒரு தானம் செய்ய வேண்டும். இப்போ வந்து அவங்க கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்க அந்த ட்ரெயின்ல எல்லாம் பார்த்தோம்னாக்கா சண்டை போட்டுக்கிறாங்க, அடிதடியாக தான் இருக்குது. அவங்க வந்து ஏதோ ஒன்று கேட்குறாங்க, அவங்க இல்லை முடியாது அச்சா பூச்சா ஏதோ சொல்லி பெரிய ரகலையாக்கிறாங்க. அது மாதிரி மட்டும் செய்யக்கூடாது. திருநங்கைகளுக்கு நம்மளால் முடிந்தவரை அளவுக்கு நம்ம வந்து தானம் செய்ய வேண்டும். சரிங்களா? அப்ப அந்த தானம் செய்யும் போது இந்த 4 அப்படின்ற நம்பர் அருமையாக நம்மளுக்கு வந்து வேலை செய்யும். அப்ப இந்த திருநங்கைகளாக இருந்தாலும் சரி, மற்றும் நம்ம வந்து ஒரு கோயிலுக்கே நம்ம போறோம், சிவன் கோயிலுக்கு போறோம், அங்க வந்து பார்வதி, அடுத்து நம்ம சிவன் பார்வதி அப்படி அர்த்தநாரீஸ்வரர் அப்படின்ற ஒரு இது இருந்தாலும் நம்ம தாராளமாக அவர்களை உங்க ஏரியாவில் இருக்கக்கூடிய கோயிலில் இருந்தாலும் தாராளமாக நீங்க வந்து அதை வந்து செய்யலாம். இதை நீங்க வந்து ஆத்மார்த்தமாக நீங்க செய்யும் போது அந்த விஷயங்கள் உங்களுக்கு வந்து அற்புதமான ஒரு பலன்களை தரும்.
இந்த 04 அப்படின்ற நம்பரை ஒரு கீ செயினாக கூட நீங்கள் வந்து போட்டு பயன்படுத்தலாம். ஒரு கீ செயினாக வந்து நம்ம 04 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து எழுதிக்கலாம். இப்போ அரிசியில வந்து எழுதி கொடுக்குறாங்க. அந்த அரிசியில கூட 04 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து எழுதி நம்ம வந்து கீ செயினாக கூட வச்சுக்கலாம். இது மாதிரி நம்ம வந்து செய்வது மிக சிறப்பான ஒரு பரிகாரமாக இருக்கும். நம்ம அந்த கோயிலுக்கு போய் அந்த இடத்துல நம்ம வந்து ஒரு தீபம் போட்டு நம்ம வந்து வழிபடும் போது சிறப்பான ஒரு பலன்கள் நமக்கு அந்த பண வசியம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நமக்கு கொடுக்கும். அப்ப மிருகசீரிஷம் அப்படின்ற நட்சத்திரக்காரங்கள் 04 அப்படின்ற நம்பரை அவர்கள் பயன்படுத்தும் போது அவர்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொடுக்கும். பாஸ்வேர்டு எண்களாகவும் நீங்க பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? ஓகே. அடுத்ததாக திருவாதிரை. திருவாதிரை நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே ராகுவோட நட்சத்திரம். அப்ப ராகுவோட நட்சத்திரம் எதை செய்தாலுமே பெருசா செய்கின்ற எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். அப்ப இந்த நட்சத்திரத்திற்குடைய குணாதிசயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான். அது யாருக்காக இருந்தாலுமே எந்த திசை புத்தி இந்த மாதிரி விஷயங்கள் நடக்க போகும்போது அவர்கள் அந்த நேரத்துல அந்த மாதிரி எண்ணங்கள் தான் அதிகமாக இருக்கும். சார் எனக்கு வந்து திருவாதிரையில நின்று ஒரு இன்னைக்கு இப்ப நடந்துட்டு இருக்கு சார், எனக்கு புத்தி எதை செஞ்சாலும் பெருசா செய்யணுன்ற எண்ணங்கள் தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் அவங்களுடைய எண்ணங்கள் இருக்கும். சரிங்களா? நம்மளுக்கு அந்த சந்திரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் திருவாதிரை நின்னா தான் அங்கே வேலை செய்யலாம் அப்படின்னு மட்டும் கிடையாது. உங்களுடைய திசாபுத்திகள் எந்த நட்சத்திரத்துல நின்று அங்க வேலை செய்கிறதோ அதை சார்ந்து அங்க வந்து உங்களுடைய மன எண்ண ஓட்டங்கள் அங்க ஓடிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அப்ப இந்த திருவாதிரையில நின்று உங்களுக்கு விஷயங்கள் அந்த திசாபுத்திகள் நடத்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய விஷயங்களை நம்ம செய்யணும். எதை செஞ்சாலும் பெருசா செய்யணும். அங்க வந்து எதுவுமே இருக்காது, ஆனா மன எண்ண ஓட்டங்கள் பெருசா செய்யணுன்ற மாதிரியா எண்ண ஓட்டங்கள் அங்க இருக்கும். அப்ப இந்த நட்சத்திரக்காரங்கள் எந்த நம்பரை நம்ம வந்து பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 12 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து பயன்படுத்த வேண்டும். அப்ப இந்த 12 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து ஆக்டிவேட் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இந்த 12ஆம் நம்பரை நம்ம கைக்கு வச்சிருந்தாலும் நம்ம பயன்படுத்தும் போது பொருள் சேர்க்கை அதிகமாக சேரும். பொருள் சேர்க்கை அதிகமாக சேரும். பணத்தை கையில் வைத்து கொள்ளக்கூடாது. என்ன சார் உண்மைதான்? நம்ம பணத்தை கையில வச்சுக்காம நம்ம ஏடிஎம்ல இருந்து பணத்தை நம்ம எடுத்து வச்சுக்காம பணத்தை நம்ம வந்து இதுல வந்து நம்ம வந்து மாத்தி விட்டுக்கணும். சரிங்களா? அப்ப பணத்தை இந்த மாதிரி நம்ம மாத்தி விட்டு பொருள் சேர்க்கையாக நம்ம வந்து சேர்த்து கொள்ளலாம்.
அப்போ ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி போட்டு நம்ம வந்து சேர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த நட்சத்திரத்திற்கு உண்டான இந்த நம்பர்களை நம்ம பயன்படுத்தும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்து அருமையான ஒரு பலன்கள் கிடைக்கும். சரிங்களா? அப்போ இந்த 12ஆம் நம்பருக்கு உண்டான பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் பக்கத்தில் ஏதாவது குருவாயூரப்பன் கோயில் ஏதாவது இருந்துச்சுனாக்கும் நீங்கள் தாராளமாக அந்த குருவாயூரப்பன் கோயிலுக்கு நீங்கள் வந்து செல்லலாம். இல்லை சார் எனக்கு பக்கத்திலேயே எனக்கு குருவாயூரப்பன் கோயில் இருக்குது, தாராளமாக நீங்கள் வந்து கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அப்போ இந்த குருவாயூரப்பன் கோயிலுக்கு நம்ம வந்து போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த கோயிலில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அங்கே போயிட்டு வந்தாலே பண பிரச்சனைகள் அப்படின்றத விஷயமே அங்கே வந்து மாறிடும், தீந்துரும். சரிங்களா? அப்போ யாருக்கெல்லாம் பண பிரச்சனைகள் அதிகமாக இருக்குதோ அவர்கள் எல்லாமே வந்து நீங்கள் குருவாயூர் ஒரு நாள் போயிட்டு வந்தாலே அந்த மாற்றங்கள் அப்படின்ற விஷயம் நமக்குள்ள வந்துடும். சரிங்களா? அப்போ பக்கத்தில் ஏதாவது இங்கே பக்கத்துலேயே உங்களுக்கு வந்து குருவாயூரப்பன் கோயில் ஏதாவது இருந்துச்சுனாலும் தாராளமாக நீங்கள் வந்து போகலாம். சரிங்களா? அதுவும் இல்லாமல் குழந்தை வடிவில் இருக்கக்கூடிய இங்கே பாலாம்பிகா அப்படின்ற ஒரு தெய்வங்கள் இருக்கிறாங்க, அவங்களையும் நீங்கள் வந்து தரிசனம் செய்யலாம், அதாவது வழிபாடு எடுத்துக்கலாம். இது மாதிரி நீங்கள் செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பணம் அப்படின்ற ஒரு விஷயம் அருமையாக உங்களுக்கு வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். சரிங்களா? அதுவும் இல்லாமல் குழந்தைகளுக்கு நம்மளால முடிஞ்ச ஒரு விஷயங்களை, ஒரு வீட்டு பக்கத்தில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஏதாவது முடியலை, குழந்தைகளுக்கு நம்ம ஏதாவது செய்கிறது, இது மாதிரியான விஷயங்களை நீங்கள் செய்யும்போது இந்த 12 அப்படின்ற நம்பர் மிக அருமையாக அங்கே வந்து வேலை செய்யும். சரிங்களா? அப்போ இந்த திருவாதிரை அப்படின்ற நட்சத்திரத்திற்கு 12 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து பயன்படுத்தும் போது மிக அருமையாகவும் சிறப்பாகவும் இருக்கும். சரிங்களா? ஓகே, அடுத்த நட்சத்திரம் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்களா?
பார்த்துருக்காங்க.
ஓகே ஓகே, லைக் எல்லாம் கொடுத்துருக்காங்களா?
லைக் 52 லைக் இருக்கு.
அவ்வளோதான் வந்திருக்குங்களா?
311 பேர் பார்த்து
311 பேர் பார்க்குறாங்க, 51 லைக் தான் வந்திருக்குது.
டபுள் டேப் பண்ணுங்க.
ஓகே, நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த லைக் இந்த மாதிரி விஷயங்கள் தான் அடுத்தடுத்து நாங்கள் வந்து கொடுக்குற விஷயங்கள் நன்றாகவே இருக்கும், எங்களுக்கு ஒரு பூரிப்பு வந்துடும். சரிங்களா? அதனால தான் சொல்கிறது, வேற ஒன்றும் இல்லை.
ஒரு என்கரேஜ்மெண்ட்.
ஓ ஓகே, அடுத்த நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் உங்களுக்கு வந்து புனர்பூசம்.